இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு சந்தோஷமான நாளாக மாறியிருக்கின்ற ஒரு தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. உலகின் 19 வயதுக்குட்பட்ட மகளிர் அணிக்கான போட்டிகள் இப்பொழுது மலேசியாவில் ஆரம்பமாகி வெகு விமர்சையாக நடைபெற்றிருந்த வேளையில் இந்திய மகளிர் அணியை பொறுத்தவரையில் முதலாவது போட்டியில் மேற்கிந்திய தீவு மகளிர் அணியை வீழ்த்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக மலேசியா மற்றும் இலங்கை மகளிர் அணியை வீழ்த்தி சூப்பர் 6 சுற்றுக்காக தெரிவாகி நான்காவது முறையாக தொடர்ந்தும் பங்களாதேஷை வீழ்த்தியிருந்தது. அதன் பின்னதாக ஸ்காட்லாந்தை வீழ்த்தி இறுதி, அதாவது அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருந்தது. பலமான இங்கிலாந்து மகளிர் அணி வீழ்த்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய 19 வயதுக்குட்பட்ட மகளிர் அணி. ஆகவே அந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக இன்றைய தினத்தில் நடைபெற்றிருந்தது இந்திய மகளிர் அணியை பொறுத்தவரையில் 19 வயதுக்குட்பட்ட மகளிர் அணியை பொறுத்தவரையில் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா 19 வயதுட்பட்ட மகளிர் அணிக்கு எதிரான போட்டியில் இறுதிப் போட்டியில் சந்தித்திருந்தார்கள் கோலாலம்பூரில். இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த தென்னாப்பிரிக்கா 19 வயதுக்குட்பட்ட மகளிர் அணி முதலாவதாக தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணியை பொறுத்தவரையில் மைக் வான் வோஸ்ட் 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்கள் 23 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க, ஜெமீமா போத்தா 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 16 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏனைய வீராங்கனைகள் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு ஓட்டங்கள் பெறாதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் சகல விக்கெட்டுகள் இழந்து 82 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆகவே இந்திய வீராங்கனைகள் சிறப்பாக பந்து வீசியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர்கள் பொறுத்தவரை கொங்காடி த்ரிஷா 4 பந்து ஓவர்களில் 15 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், பரோனிகா சிசோடியா 4 பந்து ஓவர்களில் 6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும், ஆயுஷி சுக்லா 4 ஓவர்களில் 2 ஓட்டமட்ட பந்து வீசி 9 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும், வைஷ்ணவி 4 ஓவர்களில் 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும், ஷாப்னம் ஷாஹில் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார்கள். இதன் காரணமாக 83 ஓட்டங்கள் இலக்காக இந்திய மகளிர் அணிக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆகவே 4.3 பந்து வீசப்பட்ட நிலையில் 36 ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வெட்டப்பட்டிருந்தது. கமலினி ஒரு 4 ஓட்டங்களோடு 8 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக கொங்காடி த்ரிஷா மற்றும் ஷானிகா ஷால்க் ஆகிய இருவருக்கிடையில் 46 ஓட்டங்கள் பிரிக்கப்படாத இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. இதில் கொங்காடி த்ரிஷா 33 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 8 இடங்களாக 44 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்ததோடு ஷால்க் 4 ஓட்டங்கள் 4 இடங்களை 26 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் 11.2 பந்து வீச்சில் 81 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஒரு விக்கெட்டை 84 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து இந்திய 19 வயதுக்குட்பட்ட மகளிர் அணி. ஆகவே 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலும் 52 பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் இந்த போட்டித் தொடரில் இந்த இறுதிப் போட்டியை தன்வசப்படுத்தி உலக கிண்ணத்தை கைப்பற்றிருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சை பொறுத்தவரையில் கேல் ரியான்கா 4 பந்துகளில் ஒரு ஓட்டமட்ட பந்தோடு வீசி 14 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். இதன் காரணமாக இந்த போட்டித் தொடரிலே சிறப்பாக செயற்பட்ட அனைத்து போட்டிகளிலும் இந்திய 19 வயதுக்குட்பட்ட மகளிர் அணி சிறப்பாக செயற்பட்டிருக்கிறது. அனைத்து அணியும் வீழ்த்தியிருக்கின்ற பெருமையும் சேர்த்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டித் தொடரிலே சிறப்பாக செயற்பட்டு துடுப்பாட்டத்தில் 300க்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் கொங்காடி த்ரிஷா. ஆகவே பந்து வீச்சிலும் தமது அணிக்கான விக்கெட்டுகளை விரைவாக எதிரணி விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் காரணமாக இந்த போட்டித் தொடரின் சிறந்த வீராங்கனைக்கான விருதும் இந்த போட்டி தொடரின் இந்த போட்டியின் இறுதிப் போட்டியில் சிறப்பாக செயற்பட்டதன் காரணமாக இந்த போட்டியின் சிறந்த வீராங்கனைக்கான விருதையும் பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.